வணக்கம் மகளே. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே காமச்சத்திரம் என்ற கிராமம் ஒன்று உள்ளது. இந்த கிராமத்தில்தான் முப்பத்தி ரெண்டு வயதான பெரியசாமி என்பவர் விவசாயம் செய்து வருகிறார். கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு பெரியசாமிக்கும் இருபத்தைந்து வயதான கோகிலா என்ற பெண்ணுக்கும் திருமணமானது. தற்போது இந்த தம்பதிகளுக்கு இரண்டு வயதில் ஒரு மகளும் உள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த பத்தொன்பதாம் தேதியன்று பெரியசாமி நமலேரி கூச்சுவாடி சாலையில் சென்றுள்ளார். அப்போது அவரை இரண்டு வாலிபர்கள் பின்தொடர்ந்து சென்றுள்ளனர். மேலும் இனி நீ எங்கள் பிரச்சனையில் தலையிட்டால் உன்னை கொல்லாமல் விடமாட்டோம் என்று மிரட்டி அவரது தலையில் கத்தியால் வெட்டியும் உள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த பெரியசாமி தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் நடந்த சம்பவம் தொடர்பாக தேன்கனிக்கோட்டை காவல் நிலையத்தில் புகாரும் அளித்திருக்கிறார். அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் தீவிரமான விசாரணையை மேற்கொண்டனர். அந்த விசாரணையில்தான் பெரியசாமியை வெட்டியது சூளகிரி அருகே உள்ள சூலால் திண்ணை கிராமத்தை சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான வெங்கட்ராமன் என்பவரும் அதே கிராமத்தை சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் என்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் இருவரையும் கைது செய்து விசாரணை நடத்தினர். அப்போதுதான் பெரியசாமியை வெட்டிய பதினேழு வயது சிறுவனுக்கும் பெரியசாமியின் மனைவியான இருபத்தைந்து வயது கோகிலாவிற்கும் திருமணத்தை மீறிய உறப்பது தெரிய வந்தது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து தங்களுடைய கள்ளக்காதலை வளர்த்து வந்துள்ளனர். இதனை அறிந்த பெரியசாமி தன்னுடைய மனைவியின் கள்ளத்தொடர்பை கண்டித்தும் இருக்கிறார். பெரியசாமி விவசாய பணிக்காக வயல்வெளிக்கு சென்ற நேரத்தில் கோகிலா அடிக்கடி தன்னுடைய பதினேழு வயது கள்ளக்காதலனை வீட்டுக்கு அழைத்து தனிமையில் இருந்து வந்திருக்கிறார். இது அரசல் புரசலாக பெரியசாமிக்கு தெரிய வந்திருக்கிறது. இதனால் தன் மனைவியின் கள்ளத்தொடர்பை அவர் கண்டித்தும் இருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த அவருடைய மனைவியான கோகிலா நடந்ததையெல்லாம் தனது கள்ளக்காதலிடம் கூறியும் இருக்கிறார். மனைவி கோகிலாவுடைய செல்போனை பிடுங்கி வைத்த அவருடைய கணவன் அவளை கண்டபடி திட்டியும் இருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த கோகிலா தன்னுடைய கள்ளக்காதனுக்கு ஃபோன் செய்து, என்னோட புருஷன் என்ன கண்டபடி திட்டிட்டான்டா என்று தன் காதி தன் தன்னுடைய கள்ளக்காதலான சிறுவனிடம் புலம்பியிருக்கிறார். இதனால் கோபமடைந்த கோகிலாவின் கள்ளக்காதலான பதினேழு வயது சிறுவன் தனது நண்பரான வெங்கட்ராமுடன் சேர்ந்து பெரியசாமியை கொலை செய்ய முடிவு செய்திருக்கிறார். அதன்படிதான் இருவருமே பெரியசாமியை வழிமறித்து தலையில் வெட்டி கொலை மிரட்டலும் எடுத்திருக்கிறார். இது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து இந்த குற்றம் உறுதி செய்யப்பட்டதால் பெரியசாமியுடைய மனைவியான கோகிலா, அவருடைய கள்ளக்காதலான பதினேழு வயது சிறுவன் மற்றும் அந்த பதினேழு வயது சிறுவனுடைய நண்பனான வெங்கட்ராமன் ஆகிய மூன்று பேரையுமே போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். இதில் பதினேழு வயது சிறுவன் சேலம் கூர்நோக்கு இல்லத்திலும், கோகிலாவை தருமபுரி பெண்கள் கிளை சிறையிலும், வெங்கட்ராமனை ஓசூர் கிளை சிறையிலும் போலீசார் அடைத்துள்ளனர். இந்த சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.